Hi friends, good morning. இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட கிளைமேட் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ தான் சூரியன் வந்திருக்கு. மழை மேகமாக இருந்துச்சு, அதனால் காலையில் வந்துட்டு இப்படி தான் இருந்துச்சு. நேற்று எல்லாம் நைட்டு ஒரே மழை, அதனால் செடிகள் அனைத்துமே ரொம்ப ஹாப்பி. எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டு ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்குது. உங்கள் வீட்டுக்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மல்லிகைப்பூ செடியை பாருங்கள் எப்படி பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்லிட்டு. பூ கொஞ்சம் கம்மியாயிருச்சு, அதனால் நான் வந்துட்டு ஒவ்வொரு கிளையுமே சிசரை வச்சு கட் பண்ணி விட்டேன். இப்போ கிட் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறையா அரும்பு கட்டி இப்போ நிறையாவே பூ கொடுத்துருக்கு. நேற்று வந்துட்டு மழைனால நான் எடுக்கலை, இன்றைக்கி இனிமே தான் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் ஒவ்வொரு கிளையிலையுமே எவ்வளவு பக்க கிளைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பூத்ததுக்கு அப்புறமா அந்த இப்படி இருக்குல்ல, இதை வந்துட்டு ஒரு சிசரை வச்சுட்டு கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இதே மாதிரி நிறையா அரும்பு கட்ட ஆரம்பிச்சிரும். இந்த செடியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் வெயிட் பண்ணுவோம். பாய்.